ஹாய், இது ஐந்து நாள் பட்ட ஒரு தயிருங்க. இந்த தயிரை வந்து சரியாக மூடாததால் ட்ரோசோஃபிலா என்று சொல்லக்கூடிய ஒரு வகையான பூச்சிகள் வந்து இதில் வந்து பரவ அது போ ஓடுது பாருங்கள். இது வந்து இந்த ஈஸ்ட்டுகள், பூஞ்சான்கள், ஈஸ்ட்டுகளுடைய ஸ்மெல்லால் ஈர்க்கப்படும் இந்த பூச்சிகள். இந்த பூச்சிகள் வந்து இதில் ஒட்டி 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 தேவையில்லாத வெளியில் இருக்கிற பாக்டீரியாக்கள் பூஞ்சான்களை கொண்டு வந்து இதில் சேர்த்து விடும். அதனால் பார்த்தீங்களா, ஒரு புசு புசுன்னு இருக்குது பாருங்கள், ஒயிட் கலரில் பஞ்சு மாதிரி. அதையெல்லாம் வந்து பூஞ்சான்கள் தான், பூஞ்சான் தொற்று இந்த பூச்சிகளால் ஏற்பட்டது தான். அந்த நான் எடுக்கிறேன் பாருங்கள், அந்த கேர்டு வந்து அந்த படிந்த கேர்டு ஃபைவ் டேஸ் ஆன அந்த ஏடையோடு உள்ள க்ரீம் கேர்டு இருந்தாலும் இதில் நன்மை பயக்கக்கூடிய பாக்டீரியாக்கள் இருந்தாலும் இதனுடைய தன்மை கெட்டுவிட்டது பாருங்கள். அதன் தன்மை கெட்டதாலும் இதில் வேறு வகையான பூஞ்சான்கள், தீமை பயக்கக்கூடிய பூஞ்சான்களின் தொற்று இருப்பதாலும் இது பயன்பாட்டிற்கு உகந்தது அல்ல. எனவே இதில் நுண்கிருமிகள் அ வெளியிலிருந்தும் இங்கே வந்து தாக்கப்படும், இந்த பூச்சிகள் மூலமாக தொற்று ஏற்படும். நாம் சரியாக மூடி வைக்கணுங்க. சரியான முறையில் சரியான வகையில் நம்ம ப்ரிப்பேர் பண்ணணும் கேர்டை. Be careful.